வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இது வெறும் ட்ரெய்லர் தான் அப்படிங்கிற மாதிரி India வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை செஞ்சுருக்காங்க. இதனால் இந்தியாவுக்கு குவியுது பாராட்டு. அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் India கிட்ட பார்த்து பேசணும், நாங்கள் வந்து உங்ககிட்ட கெஞ்சணுமா அப்படிங்கிற மாதிரி India வந்து அப்படியே தட்டி தூக்கியிருக்காங்க, அடிச்சு நவுத்தியிருக்காங்க. இதை கண்டு இப்போ அந்த நாடு வந்து அலற ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றி நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இனி பேசி பலன் இல்லை, அதனால மோதல் வந்து முடிவுக்கு வருது. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல் நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நடப்பு நிதியாண்டுக்கான காலாண்டு பொருளாதார வளர்ச்சி குறித்து பதிவிட்டுள்ள பிரதமர் Narendra Modi அவர்கள் இது வரப்போகும் விஷயங்களுக்கான ட்ரெய்லர் மட்டும்தான் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. 2023-24 நிதியாண்டின் ஜனவரி முதல் மார்ச் வரையிலான நான்காவது காலாண்டுக்கான மொத்த உள்நாட்டு உற்பத்தி 7.8% வளர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய புள்ளியியல் துறை தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலம் நடப்பு நிதியாண்டுக்கான மொத்த பொருளாதார வளர்ச்சி 8.2% இருக்கு. நான்காவது காலாண்டு வளர்ச்சி 6.9% மொத்த ஆண்டுக்கான வளர்ச்சி 7.6% இருக்கும் அப்படின்னு ரிசர்வ் வங்கி வந்து கணிச்சிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் இது குறித்து தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் Narendra Modi அவர்கள் 2023-24 ஆண்டுக்கான நான்காவது காலாண்டு GDP வளர்ச்சி தரவுகள் நம்முடைய பொருளாதாரத்தின் வலுவான வேகத்தை காட்டுது. இது மேலும் வேகமடைய காத்திருக்கு. நம் நாட்டின் கடினமாக உழைக்கும் மக்களின் உதவியால 2023-24 ஆண்டுக்கான 8.2% வளர்ச்சி உலக அளவில் வேகமாக வளர்ந்து வரும் பெரிய பொருளாதாரமாக India தொடர்ந்து இருக்காங்க அப்படிங்கிறதையே காட்டுது. நான் ஏற்கனவே சொன்னது போல இது வரவிருக்கும் விஷயங்களுக்கான ட்ரெய்லர் மட்டும்தான் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் உலகின் முக்கிய பொருளாதாரங்கள்லேயே India தான் அதிகபட்ச வளர்ச்சியை வந்து பதிவு செஞ்சிருக்கு. பிரதமர் Modi தலைமையிலான அடுத்த ஆட்சியிலும் இந்த வளர்ச்சி பயணம் தொடரும் அப்படின்னும், கடந்த நிதியாண்டுல 9.9% இருந்த தயாரிப்பு துறையின் வளர்ச்சி இந்த துறையில அரசு மேற்கொண்ட முன்னெடுப்புகளின் வெற்றியை வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வெல்டன் India அனைத்து கணிப்புகளையும் கடந்து 8.2% வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு. தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக 7% அதிகமான வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னும் அனைத்து பெரிய பொருளாதாரங்களையும் விஞ்சியிருக்கு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி மீண்டும் அனைவருடைய எதிர்பார்ப்பையும் கடந்திருக்கு. அதே போல மீண்டும் உலகின் முக்கிய பொருளாதாரங்களிலேயே அதிக வளர்ச்சியை பதிவு செஞ்சிருக்கிறது நம்முடைய India தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல தயாரிப்பு துறையின் சிறப்பான செயல்பாட்டின் பின்னணியில நாட்டுடைய பொருளாதாரம் அனைவருடைய எதிர்பார்ப்பையும் கடந்த வளர்ச்சியை விட பதிவு செஞ்சிருக்கு. நடப்பு நிதியாண்டிலையும் தயாரிப்பு துறையுடைய செயல்பாடுகள் அப்படியே தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கண்டுதான் well done India, good job அப்படிங்கிற மாதிரி இந்தியாவுக்கு மிகப்பெரிய அளவுல பாராட்டு குவிய ஆரம்பிச்சிருக்கு. இதே போல நம்முடைய பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் இருந்தாங்க, அடுத்த 3.0 பதவியேற்றார் அப்படின்னா கண்டிப்பாக இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி இதை விட பல மடங்கு உயரும். அதே போல தொடர்ந்து நம்முடைய பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, China கூட ஒட்டி உறவாடுவதற்காக நெருங்கிய நட்பு நாடான இந்தியாவை பகைத்து கொண்டது மாலத்தீவு. இதுக்கு முன்னாடி மாலத்தீவுக்காக India செய்த உதவிகள் கணக்கில் அடங்காதவை. மாலத்தீவுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னாலும் தேவை அப்படின்னாலும் முதல்ல வந்து நிற்கும் நாடு இந்தியாவாக தான் இருந்துச்சு.
ஆனால் சீன ஆதரவு நிலைப்பாட்டை கொண்ட முகமது முய்சு மாலத்தீவு அதிபராக கடந்த வருடம் பதவியேற்றது முதல் இந்தியாவை விட்டு அந்த நாடு விலகி செல்ல தொடங்குச்சு. மாலத்தீவு எதுக்காக தன்னை விட்டு விலகுது அப்படின்னு புரிந்து கொண்ட இந்தியாவும் அதை அதனுடைய வழியிலேயே விட்டது. இந்த சூழல்ல தான் இந்தியாவை சீண்டுவதற்காக நம்முடைய பிரதமர் Narendra Modi யை மாலத்தீவு அமைச்சர்கள் சிலர் தரக்குறைவாக கிண்டல் செஞ்சு சமூக வலைதளங்களில் பதிவிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய ராணுவ வீரர்களை தங்கள் நாட்டில் இருந்தும் மாலத்தீவு அதிகாரிகள் வெளியேற்றினாங்க. சீனாவுடைய உளவு கப்பலை இந்தியாவுக்கு அருகே நிறுத்த மாலத்தீவு அரசு அனுமதி அளிச்சிச்சு. ஆனால் இத்தனை நடந்த போதிலும் 2 மாதங்களுக்கு முன்பே மாலத்தீவுக்கு பெரும் உணவு பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்போது முதல் ஆளாக வந்து ஏற்றுமதி கட்டுப்பாடுகள் அனைத்தையும் தளர்த்தி டன் கணக்கிலான உணவுப் பொருட்களையும் அரிசி, கோதுமை போன்ற தானியங்களையும் கப்பல் கப்பலாக அனுப்பி வச்சாங்க India. அதே போல கடுமையான பொருளாதார நெருக்கடியில சிக்கி தவித்த மாலத்தீவுக்கு $50 மில்லியன், அதாவது 417 கோடி ரூபாயை India வந்து கொடுத்தாங்க. மாலத்தீவின் திடீர் நண்பனான சீனாவோ இதை வேடிக்கை மட்டும்தான் பார்த்துச்சு. இந்தியாவுடைய இந்த உதவிகளை கண்டு மலைத்து போன மாலத்தீவு India கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டாங்க. மேலும் பிரதமர் Narendra Modi யை கிண்டல் செஞ்சு எங்கள் நாட்டு அமைச்சர்கள் மிகப்பெரிய தவறை செஞ்சுட்டாங்க, இனி இப்படி நடக்காது அப்படின்னு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திச்சு மாலத்தீவு அமைச்சர் மூசா ஜமீர் அவர்கள் அண்மையில வருத்தமும் தெரிவிச்சாரு. மேலும் எங்களுடைய நாட்டு பொருளாதாரமே இந்தியர்களை நம்பிதான் இருக்கு, எதை மனசுல வச்சுக்கொள்ளாம தயவு செஞ்சு மாலத்தீவுக்கு நீங்க சுற்றுலா வரணும் அப்படின்னு இந்தியர்களிடம் கெஞ்சினாரு மாலத்தீவுடைய சுற்றுலா அமைச்சர் இப்ராஹிம் பைசல் அவர்கள். நிலைமை இப்படி சென்று கொண்டிருக்க மாலத்தீவுடைய வர்த்தகத்துறை அமைச்சர் முகமது சயீத் அவர்கள் 2 தினங்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டாரு. அதாவது மாலத்தீவு கூட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்றதுக்கு India வந்து தீவிர முயற்சி எடுத்துட்டு வருவதாகவும் அது தொடர்பாக India வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வருவதாகவும் சொல்லியிருந்தாரு. மேலும் இந்தியாவுடைய இந்த கோரிக்கை குறித்து தாங்கள் பரிசீலித்துட்டு வர்றோம் அப்படின்னு மாலத்தீவுடைய அமைச்சர் முகமது சயீத் பெருமிதத்துடன் தெரிவிச்சிருந்தாரு. மாலத்தீவு அமைச்சருடைய இந்த பேச்சு ஆசிய நாடுகளை ஆச்சரியப்பட வச்சுச்சு. பெரும் பொருளாதார நாடான India எதுக்காக மாலத்தீவு போன்ற சிறிய நாடுடன் சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை மேற்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கேள்வி அவங்க எல்லாத்துக்குமே எழுந்துச்சு. இந்த நிலையில தான் இந்த விவகாரம் குறித்து India காட்டமாக கருத்து ஒன்று தெரிவிச்சிருக்காங்க. இது தொடர்பாக இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறார்னா, மாலத்தீவு கூட சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மேற்கொள்வது குறித்தோ அல்லது வேற எந்த விஷயம் குறித்தோ India வந்து எந்த ஒரு கோரிக்கையையும் மாலத்தீவுக்கு வைக்கல, அதற்கான தேவையும் இந்தியாவுக்கு கிடையாது. ஒருவேளை மாலத்தீவுக்கு அப்படி ஒரு தேவை ஏற்பட்டு அது குறித்த அந்த நாடு வந்து எங்க கிட்ட வேண்டுகோள் விடுத்தால் அந்த ஒப்பந்தம் பத்தி India வந்து பரிசீலனை செய்யும் அப்படின்னு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால தேவையில்லாம இந்தியாவை வந்து சீண்டி பார்த்து India வந்து உங்ககிட்ட கெஞ்சிச்சு அப்படின்லாம் சொல்றது மிகப்பெரிய அப்பட்டமான பொய், பார்த்து பேசணும் அப்படின்னு மாலத்தீவை எகிரி அடிச்சிருக்காங்க India. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலமாக இந்தியாவுக்கு வந்து எந்த ஒரு பலனும் கிடையாது. ஆனா மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய பலன் இருக்கு அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட 100% வந்து மாலத்தீவுக்கு மிகப்பெரிய அளவில் பலன் இருக்கு. அதனாலதான் மாலத்தீவு வந்து சூசகமாக இப்படி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்காக India வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தேவைப்படுதுன்னா அதை டைரக்டா நீங்க வந்து எங்க கிட்ட தான் கேட்கணும், அதை விட்டுட்டு நாங்க கேட்டது மாதிரி நீங்க சொல்றதெல்லாம் மிகப்பெரிய தவறு, பார்த்து பேசணும் அப்படின்னு மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடியை கொடுத்திருக்காங்க. உண்மை அதுதான். மாலத்தீவுக்கு நாம வந்து ஏற்றுமதி தான் செய்யறமே தவிர இறக்குமதி எதுவும் பெரிய அளவில் நடக்கவே இல்லை. அதனால நாம தான் வந்து மாலத்தீவுக்கு போனா போகுது அப்படின்னு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணுமே தவிர மாலத்தீவு ஒன்றும் நமக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிறதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கு. அதனால இனி மாலத்தீவு ஏதாவது வாயை விட்டுச்சுன்னா கண்டிப்பாக தக்க சமயத்தில் நம்முடைய India வந்து மாலத்தீவுக்கு சரியான சமட்டியை கொடுப்பாங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நிகழ்த்தி இருக்கிறாரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, இனி பேசி பலனில்லை அப்படின்னு காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக ஜோ பைடன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இதுதான் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்கான நேரம் அப்படின்னு ஹமாஸ் வந்து இந்த போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னும் ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களாக போர் நடந்துட்டு வருது. இந்த போரின் காரணமாக எண்ணற்ற மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு சர்வதேச அமைப்புகள் வந்து வலியுறுத்திட்டு வர்றாங்க. மேலும் காசா மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னும் சர்வதேச நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்துச்சு. இந்த நிலையில தான் காசாவில் இருக்கும் மக்களுக்கு எதிரான போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்தினால் முழுமையான உடன்படிக்கைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு ஹமாஸ் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இது தொடர்பாக ஹமாஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை நடத்தியபடியே மற்றொரு பக்கம் எங்கள் மக்கள் மீது இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேலுடைய இந்த பாலிசியை ஹமாஸ் பாலஸ்தீன அமைப்புகள் வந்து ஏற்காது. காசாவில் இருக்கும் மக்களுக்கு எதிரான போர் மற்றும் ஆக்கிரமிப்பை நிறுத்தினால் முழுமையான போர் நிறுத்தத்திற்கான உடன்பாட்டை பின்பற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். பணைய கைதிகளை விடுவிப்பது முதல் விரிவான ஒப்பந்தத்துக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த நிலையில தான் காசாவில் நிரந்தர அமைதி ஏற்படுத்தும் விதமாக புதிய திட்டம் ஒன்றை இஸ்ரேல் முன்மொழிந்துள்ளதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. மேலும் இதுதான் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வருவதற்கான நேரம் அப்படின்னும் ஹமாஸ் இந்த போர் நிறுத்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னும் ஜோ பைடன் சொல்லியிருக்கிறாரு. இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேல் முன்மொழிந்துள்ள திட்டத்தின்படி 6 வார காலத்துக்குள்ள படிப்படியாக மக்கள் மிகுந்த இடத்திலிருந்து இஸ்ரேல் படைகள் வெளியேறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்துவதற்கான இந்த வாய்ப்பை தவறவிட்டுவிடக் கூடாது அப்படின்னும் இஸ்ரேல் வந்து விரிவான சண்டை நிறுத்தம் கொண்டு வருவதற்கும் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்குமான விரிவான திட்டம் இதுவாகும். காசாவில் முழுமையான சண்டை நிறுத்தம், காசாவில் மக்கள் நிறைந்த பகுதியிலிருந்து படைகளை திரும்ப பெறுதல், பிணை கைதிகளை விடுவிப்பது அப்படின்னு இதற்கு ஈடாக பாலஸ்தீன சிறை கைதிகளை இஸ்ரேல் விடுவிக்கும் ஆகியவை இந்த 6 வார காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த 6 வார காலகட்டத்தில் இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் போர் நிறுத்தத்தை நீட்டிப்பது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்தால் சண்டை நிறுத்தம் தொடரும், போர் நடக்காது, ஹமாஸ் இந்த முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதனால் நாம் அதை பொறுத்து தான் பார்க்கணும். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே கடந்த 2.5 வருடங்களாக நடைபெற்று வருகிற யுத்தம் மிக மோசமான அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது தெளிவாக தெரியுது.
ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில தற்பொழுது நடைபெற்று வருகின்ற யுத்தம் ரஷ்யாவுக்கும் நேட்டோவுக்கும் இடையிலான யுத்தமாகவும், சாதாரண போராயுதங்கள் கொண்டு நடைபெற்று வருகின்ற சண்டைகள் அணு ஆயுதங்கள் கொண்டு நடைபெறக்கூடிய சண்டைகளாகவும் விரைவில் மாற்றம் பெற்றுவிடும் அப்படிங்கிற அபாயத்தை வல்லுநர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. விரைவில் இந்த போர் வந்து ஆரம்பமாகலாம் அப்படின்னும் அச்சப்படுற மாதிரி ரஷ்யாவும் நேட்டோ படைகளும் ஒரு மிகப்பெரிய யுத்தத்தை வந்து ஆரம்பிக்க போறாங்க, அணு ஆயுதத்தை கையில எடுக்க போறாங்க அப்படின்னு பல வல்லுநர்களும் சொல்லியிருக்காங்க. இதை கண்டு இப்போ உலக நாடுகளே என்னடா இஸ்ரேலையும் ஹமாஸையும் நாம அடக்கி ஒரு வழியா பேச்சுவார்த்தை மூலமா இந்த போரை நிறுத்தலாம்னு பார்த்தா இன்னொரு பக்கம் ரஷ்யாவும் உக்ரைனும் மிகப்பெரிய அளவுல தாக்குதல் நடத்துறதுக்கு தயாராயிட்டு வர்றாங்களே அப்படின்னு பல நாடுகளும் இப்போ தலையில இடிய விழுந்தது போல இருக்காங்க. அதனால ரஷ்யா இந்த விஷயத்துல கொஞ்சம் இரக்கம் காட்ட வேண்டும் அப்படிங்கிறதான் உலக நாடுகளுடைய விருப்பமாக இருக்கு. அதை ரஷ்யா செய்யுமா அல்லது இஸ்ரேல் போல ரஷ்யாவும் உக்ரைன் மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை தொடுத்து மீண்டும் அந்த போரை ஆரம்பிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வரும் காலங்களில் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ நாம் இந்த வீடியோ இதோட நம்ம முடிக்க போறோம் நண்பர்களே. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தவறாம கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.